رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைசியாக நாம் கிதாபுல் ஜனாயிஸ் ஜனாசாக்கள் பற்றிய பாடத்திலே ஐநூற்றி பதிமூன்றாவது செய்தியை அவதானித்திருந்தோம். இன்றைய தினம் பாபு கஸ்லில் மையித், மையத்தை குளிப்பாட்டுவது தொடர்பான பாடம். ஐநூற்றி பதினான்காவது செய்தி. அனிமினி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா கால பைனமா ரஜுலுன் வாகிஃபுன் மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பிஅரஃபா இத் வகஅ மின் ராஹிலத்திஹி ஃபஅக்ஸஅத்ஹு فقال رسول الله صلى الله عليه وسلم اغسلوه بماء وسدر وكفنوه في ثوبين ولا تحنطوه ولا تخمروا رأسه فإن الله يبعثه يوم القيامة ملبيا وفي لفظ وهو يلبي رواه متفق عليه. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அரஃபா வெளியிலே நின்று கொண்டிருந்த நேரம், அதாவது ஹஜ்ஜத்துல் வதாவுல நடந்த ஒரு செய்தி, அரஃபா திடலிலே நின்று கொண்டிருந்த நேரம் ஒரு மனிதர் அவருடைய வாகனத்திலிருந்து வீழ்ந்து விட்டார். வீழ்ந்தவரை அவருடைய வாகனம், அவருடைய குதிரையோ ஒட்டகமோ அவரை மிதித்து விட்டது. மிதித்ததனால் அவர் மரணமானார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை தண்ணீராலும் இழந்த இலையாலும் குளிப்பாட்டுங்கள், அவரை இரண்டு ஆடைகளிலே கபனிடுங்கள், அவருக்கு நீங்கள் மனம் பூச வேண்டாம், அவருடைய தலையை நீங்கள் மறைக்க வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே தல்பியா சொன்ன நிலையில்தான் அவரை எழுப்புவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியிலே ஹஜ்ஜினுடைய சிறப்பு எங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. ஹஜ்ஜிலே மரணித்த ஒருவர், இஹ்ராத்திலே மரணித்த ஒருவர் அந்த இஹ்ராமுடனேயே அடக்கப்பட வேண்டும். அவருடைய தலை மறைக்கப்படக்கூடாது. அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே அவர் ஹஜ்ஜில் எப்படி கலந்து கொண்டாரோ அந்த அடிப்படையில் அவரை எழுப்ப இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதின் மூலம் ஹஜ்ஜினுடைய சிறப்பு எங்களுக்கு இங்கே உணர்த்தப்படுகிறது. இரண்டாவது விஷயம், இந்த தலைப்பை ஒட்டியதாக ஹஜ்ஜிலே கலந்து கொண்ட ஒருவர் மரணித்தால், அதாவது அவருடைய இஹ்ராம் களையப்படுவதற்கு முன்னர் மரணித்தால் அவர் எப்படி அடக்கம் செய்யப்பட வேண்டும், கவனிடப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு இங்கே சொல்லப்படுகிறது. அவர் எஹ்ராம் கட்டுகிற நேரம் தலையை மறைக்கக்கூடாது. எஹ்ராத்திலே ஆண்களுடைய எஹ்ராமிலே தலையை மறைக்கக்கூடாது என்பது எங்களுக்கு தெரியும். இப்போ எஹ்ராத்தோடு மரணித்தவருக்கு தலையை மறைக்காத விதத்திலே கவனிடப்பட வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனை. அதுபோன்று எஹ்ராமுடன் இருப்பவர் அந்த எஹ்ராத்தை களைவதற்கு முன்னர் மணம் பூச முடியாது, மணம் பூசுவது தடை. எனவே எஹ்ராத்துடன் மரணித்தால் அவருடைய கவனிலும் மணம் பூசக்கூடாது. அவர் நாளை மறுமையிலே எஹ்ராம் அணிந்தவராக தல்பியா சொன்னவராக எழுப்பப்பட இருக்கிறார் என்கிற செய்தி இந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஐநூற்றி பதினைந்தாவது செய்தி, அன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னஹா கானத் தகூலு லம்மா அராது கஸ்ல ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் குளிப்பாட்ட நாடிய போது, சஹாபாக்கள் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டியவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அது போன்று ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போன்ற சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டினார்கள். உசாமா பின் ஜெயித் போன்ற ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் குளிப்பாட்ட நாடிய போது காலு தங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, வல்லாஹி மா நத்ரி அன் நுஜர்ரிது ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் சியாபிஹி கமா நுஜர்ரிது மௌத்தானா அம் நக்ஸிலுஹு வ அலைஹி சியாபுஹு. அல்லாஹ்வின் மீது ஆணையாக எங்கெல்ல மரணித்தவருடைய ஆடையை களைந்து நாங்கள் குளிப்பாட்டுவதைப் போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையையும் களைந்து அவரை குளிப்பாட்டுவதா, அல்லது அவருடைய சங்கையான அந்த மேனியிலே அவருடைய ஆடை இருக்கத்தக்கதாக நாங்கள் மேலால் கழுவுவதா என்பது எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லிக் கொண்டார்கள். அப்ப சிலர் வந்து ஃபலம்மா யஹ்தலஃபு, சிலர் வந்து ஆடையை கலட்டிவிட்டு குளிப்பாட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். சிலர் இல்லை, ஆடையை கலட்டக்கூடாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆடையை கலட்டக்கூடாது, ஆடையை அப்படியே வைத்து மேலால் தண்ணீரை ஊற்றி நாங்கள் கழுக வேண்டும் என்று சொன்னார். இப்படி கருத்து முரண்பாடு ஏற்பட்ட நேரம் அல்கல்லாஹு அலைஹி முன்னோ, அல்லாஹு தாலா அவர்களுக்கு திடீரென்று ஒரு தூக்கத்தை கொடுத்தார். அவங்க வந்து திடீரென்று எல்லோருக்கும் தூக்கம். ஹத்தா மா மின்ஹும் ரஜுலுன் இல்லா வதிக்னுஹு ஃபீ சத்ரிஹி, தூங்குற ஒரு ஆள் அவர் கொரட்டை அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் ஒன்று என்ன செய்யும் வரும். அவருடைய மூச்சு வந்து வேகமாக இருக்கும். தூங்குற ஆட்களுக்கு மூச்சு வேகமாக இருக்கும், சவுண்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சவுண்டு வார அளவுக்கு அவர்களுக்கு என்ன செய்தது, தூக்கம் ஏற்பட்டது. அயர்ந்த தூக்கம் என்ன செய்கிறது அவர்களுக்கு இருக்கிறது. சும்மா கல்லமஹும் முகல்லிமுன் மின் நாஹியத்தில் பைத், வீட்டினுடைய ஒரு ஓரப்புறத்தில் இருந்து ஒரு சவுண்டு என்ன செய்தது, கேட்டது. லா யதுரூன மன் ஹுவ, அந்த சவுண்டை போட்டால் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அல்லாஹு தாலா அப்படி ஒரு சவுண்டை உருவாக்கினான். ஒன்று ஒரு மலக்கு அனுப்பி அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கலாம், செய்திருக்கலாம். அல்லது அல்லாஹு தாலா நாடினால் எந்த ஏற்பாடும் இல்லாமலும் அந்த சவுண்டு என்ன செய்யும், வரும். அப்ப அவர்கள் யார் அதை அந்த சத்தத்தை இட்டார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அனிகுசிலுன் நபிய வ அலைஹி சியாபுஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய மேனியிலே அவருடைய ஆடை இருக்கும் நிலையில் நீங்கள் குளிப்பாட்டுங்கள் என்று ஒரு சத்தம் என்ன செய்தது, கேட்டது. யாரு சொன்னன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்ப அந்த தூக்கம் அப்படி போய்கொண்டிருந்த நேரம் இவர்களுக்கு இந்த சவுண்டு கேட்ட உடனே ஃபகாமு இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் எழுந்து வந்து ஃபகஸலூஹு வ அலைஹி கமீசுஹு, அவருடைய ஆடை அவருடைய மேனியில் இருக்கின்ற நிலையில் அவரை குளிப்பாட்டினார்கள். யசுப்பூனல் மாஅ ஃபௌகல் கமீஸ், ஆடைக்கு மேலால் தண்ணீரை ஊற்றினார்கள். வயதுலுகூனஹு பில் பில் கமீசி தூன ஐதீஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆடையினால் தங்களுடைய கை அவருடைய மேனியில் படாத வகையிலே அவர்கள் அவருடைய ஆடையினால் மேனியை துடைத்தார்கள், மேனியை தேய்த்து கழுவினார்கள். வகானத் ஆயிஷா தகூலு, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், லவ் இஸ்தக்பல்து மின் அம்ரி மஸ்தத்பர் மா கஸலஹு இல்லா நிசாஉஹு, இப்படித்தான் இவர்கள் கழுவுவார்கள் என்பது ஏற்கனவே எனக்கு தெரிந்திருந்தால் அவருடைய மனைவியர்கள் தான் அவரை குளிப்பாட்டி இருப்பார்கள், நாங்கள் என்ன செஞ்சிருக்க மாட்டோம், வேறாக்கள் குளிப்பாட்ட விட்டிருக்க மாட்டோம் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தி அஹ்மத் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பாட்டப்பட்ட முறை எங்களுக்கு சொல்லப்படுகிறது. எவ்வளவு சங்கையான அடிப்படையிலே அவருடைய குளிப்பாட்டுதல் நடந்திருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதோடு ஒட்டியதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு செய்திதான், ஒரு கணவன் மனைவியை குளிப்பாட்ட முடியும், மனைவி கணவனை குளிப்பாட்ட முடியும். ஆனால் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டவர்கள் யாரும் குறித்த பெண்ணை குளிப்பாட்ட முடியாது. கணவனை தவிர பெண்களை வேறு யாரும் குளிப்பாட்ட முடியாது. ஆண்கள் கணவனை தவிர ஒரு பெண்ணை குளிப்பாட்டுவதற்கு மிகவும் உரித்துடையவர்கள் பெண்கள் தான், வேற யாரும் என்ன செய்யலாது, குளிப்பாட்ட முடியாது. அது மாதிரி ஆண்களை குளிப்பாட்டுவதற்கு ஆண்கள் என்ன செய்ய தகுதியானவர்கள், பெண்கள் அவர்களை என்ன செய்ய முடியாது, குளிப்பாட்ட முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தொடர்பாக வேறு செய்திகளிலே அறிவித்திருக்கிறார். ஐநூத்தி பதினாறாவது ஹதீஸ், அன் உம்மி அத்தியத ரலியல்லாஹு அன்ஹா காலத், உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், தஹல அலைன நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு நக்ஸிலு இப்னதஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளை நாங்கள் குளிப்பாட்டி கொண்டிருக்கிற நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் வந்தார்கள். யக்ஸில்னஹா ஸலாசன் அவ் ஹம்சன் அவ் அக்ஸர மின் ஸாலிக இன் ரஅய்துன்ன ஸாலிக. நீங்கள் அந்த பெண்ணை, அவளை, மகளை மூன்று தடவை அல்லது ஐந்து தடவை அல்லது நீங்கள் கருதுகின்ற அளவுக்கு அதிகமாக குளிப்பாட்டுங்கள். பிமாஇன் வசிதிரின், தண்ணீரை கொண்டும் இழந்த இலையை கொண்டும் குளிப்பாட்டுங்கள். வஜஅல்ன ஃபில் ஆஹிரதி காஃபூரா, கடைசியாக நீங்கள் குளிப்பாட்டுகிற நேரம் கற்பூரத்தை அதில் கலந்து கொள்ளுங்கள், கற்பூரத்தை சேர்த்து குளிப்பாட்டுங்கள். அவ் ஷைஅன் மின் காஃபூர், அல்லது கற்பூரத்தில் கொஞ்சத்தை கலந்து கொள்ளுங்க. ஃபைதா ஃபரக்துன்ன ஃபஆதின்னி, நீங்கள் குளிப்பாட்டி முடிந்து விட்டால் எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஃபலம்மா ஃபரக்னா, நாங்கள் குளிப்பாட்டி முடிந்த போது ஆதன்னாஹு, அவர்களுக்கு நாங்கள் அதை அறிவித்தோம். ஃபஅல்கா இலைனா ஹிக்வஹு, அவருடைய மேலாடையை எங்களுக்கு என்ன செய்தார்கள், அவர்கள் தந்தார்கள். ஃபகால அஷ்இர்னஹா இய்யாஹு, இதை முதல்ல சுத்துங்கன்னு சொன்னாங்க, இந்த ஆடையை முதலில் சுத்துங்கள் என்று சொன்னார்கள். வஃபி லஃப்தின், வேறொரு அறிவிப்பில் இப்தஅன பிமயாமினிஹா வ மவாதிஇல் உதுஇ மின்ஹா, நீங்க கழுவுற நேரம், குளிப்பாட்டக்கூடிய நேரம் வலப்பக்கமாக ஆரம்பியுங்கள், வலப்பக்கத்திலே உது செய்யக்கூடிய உறுப்பிலிருந்து ஆரம்பியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். புகாரில் வரக்கூடிய வேறு ஒரு அறிவிப்பிலே ஃபதஃபர்னா ஷஅரஹா ஸலாசத குரூனின் ஃபஅல்கைனாஹா கல்ஃபஹா, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளினுடைய முடியை மூன்று பின்னலாக பின்னி, மூன்றாக பிரித்து பின்னி அதை நாங்கள் அவருக்கு பின்னால் அவருடைய பின்பக்கமாக போட்டு விட்டோம் என்று புகாரியில் வரக்கூடிய இந்த வேறொரு அறிவிப்பிலே பதியப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஹதீஸில் குளிப்பாட்டுகிற நேரம் கவனிக்கப்பட வேண்டிய ஒழுங்குகள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, ஒற்றைப்படையாக குளிப்பாட்டுதல் இருத்தல் வேண்டும். ஒன்று மூன்று தடவை அல்லது ஐந்து தடவை அல்லது தேவைப்பட்டால் ஏழு தடவை அல்லது ஒன்பது தடவை என்று ஒற்றைப்படையாகத்தான் குளிப்பாட்டுதல் இருக்க வேண்டும். ரெண்டாவது, குளிப்பாட்டுகின்ற நேரம் நாங்கள் தண்ணீர் அது மாதிரி இழந்த இலையை பயன்படுத்தி கொள்ளலாம். இழந்த இல்லா இலை இல்லாத போது நாங்கள் என்ன செய்யலாம், சவர்க்காரத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். இழந்த இலையில் இருக்கிற ஒரு நன்மை சொல்லப்படுகிறது. இழந்த இலை வந்து அந்த தோலில் இருக்கிற அழுக்குகளை சுத்தம் செய்கிறதோட அதை கெட்டியாக்குற தன்மை இருக்குதான் இழந்த இலையில். அந்த அந்த தோல் வந்து மரணித்த ஆக்களுக்கு என்ன இருக்கும், கொஞ்சம் லேசானதாக தான் இருக்கும். நம்ம கடுமையாக தேய்ச்சாலும் தோல் பிஞ்சு வார லெவலில் மிச்சம் லேசாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆனால் அந்த இழந்த இலையை போட்டோன்னே அந்த தோல் இணைஞ்சிருமா, அப்படியே ரஃப்பாகி கெட்டியாயிருமா. அப்போ கொஞ்சம் கழுவுறதுக்கு லேசாக இருக்கும். அப்போ ரெண்டு விதமான பயன்கள் இழந்த இலையில என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இழந்த இலை எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம், சவர்க்காரத்தையோ வேறு அதற்கு ஒத்த பொருட்களையோ பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ எங்கட ஊர்களில் சில இடங்களில் போனோம்னு சொன்னால் ஏழு கிணத்து தண்ணி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, குளிப்பாட்டுற நேரம் ஏழு கிணத்து தண்ணி எடுக்கணும். கடல் தண்ணியும் என்ன செய்யணும், எடுக்கணும். அது மாதிரி ஆற்று தண்ணியும் சில ஏரியாக்கள் எடுக்கிற வழக்கம் இருக்கிறது. இப்படி சொல்லுவாங்க. இது இஸ்லாமிய முறை அல்ல. ஏழு தண்ணி ரசூல்லோட காலத்தில் எடுக்க போறேன்னா எங்கே போகிறேன்? ஆ ஒரு கிணத்தை வாங்குறதுக்கே அந்த ஆக்கள் பட்ட பாடு நாங்கள் ஏற்கனவே படித்தோம். என்ன, மதீனாவில் ஒரு யூதன்ட்ட இருந்த ஒரு கிணத்தை வாங்குறதுக்கு எவ்வளோ பாடுபட்டாங்கண்ணே. கடைசியில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வேறு விதமாக போய் பேசி நம்ம ரெண்டு பேரும் பிஸ்னஸ் செய்வோம்னு வாங்கி எடுத்தாங்க அந்த கிணறு வாங்கி. இப்போ ஏழு கிணத்துக்கு எங்கே போகிற அந்த காலத்தில் என்ன? அப்போ இது அந்த காலத்தில் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். கடல் தண்ணியும் எடுக்கணும்னு சொன்னால் எப்படி இது சாத்தியம்? இதெல்லாம் பிறகு வந்த விஷயங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தண்ணியை கொண்டு என்ன செய்யுங்க, குளிப்பாட்டுங்கன்னு சொன்னாங்க. தண்ணி எந்த தண்ணியாகவும் இருக்கலாம். எங்களுக்கு கடல் தண்ணி தான் இருக்கு, வேற ஒரு தண்ணியும் இல்லை. ஆனால் குளிப்பாட்டுறது தான், வேற ஒரு வழியும் இல்லை. ஏன்னா கடல் தண்ணி சுத்தமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இன்னா லனர்கபு ஃபில் பஹர், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் கடல்ல பிரயாணம் செய்கிறோம், எங்கள்கிட்ட குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, கொண்டு போன தண்ணி. அஃபனதவல்லஹு பிமா இல் பஹர், நாங்கள் கடல் தண்ணியில உழு செய்யலாமான்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கடல் தண்ணி நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், உழு செய்யலாம். ஹுவ தஹூரு மாஉஹு வல் ஹில்லு மைத்தத்து, கடல் தண்ணி வந்து தண்ணிலும் சுத்தமானது, பிறரையும் சுத்தப்படுத்தக்கூடியது. அதில் இருக்கிறவை செத்தாலும் நீங்கள் சாப்பிடலாம், அது உங்களுக்கு ஹலால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ கடல் தண்ணி மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கின்ற ஒரு கவலையும் இல்லை, நாங்கள் அதாலே என்ன செய்யலாம், குளிப்பாட்டி போட்டு போகலாம். ஆற்று தண்ணி மட்டும்தான் இருக்கி, கவலையே இல்லை, குளிப்பாட்டி போட்டு போகலாம். ஒரு வழியும் இல்லை, க தண்ணியே இல்லை, மழை பெஞ்ச தண்ணி மட்டும்தான் இருக்கின்றாலும் குளிப்பாட்டி போட்டு போகலாம். மெயின் இந்த தண்ணின்ற சொல்லுக்குள்ளே அது வருமா இருந்தால் என்ன செய்யலாம், அதை நாங்கள் செய்துவிட முடியும். அது மாதிரி நாங்கள் கவனிக்க வேண்டிய, குளிப்பாட்டுகிற நேரம் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம், கடைசியாக கழுவுற நேரம் கற்பூரத்தை கலக்கணும். இந்த கற்பூரம் மையத்திலிருந்து வரக்கூடிய வித்தியாசமான வாடைகளை என்ன செய்யும், தடுக்கும். அதிலிருந்து அந்த வித்தியாசமான வாடைகளை என்ன செய்யாது, வர விடாது. கற்பூரத்தினுடைய வாசம் மையத்திலிருந்து வித்தியாசமான வாடைகள் வரவிடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நாங்கள் குளிப்பாட்டுகிற நேரம் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம்தான், வலப்பக்கத்திலிருந்து என்ன செய்யணும், நாங்கள் ஆரம்பிக்கணும். உது செய்கிற உறுப்புகள்ல இருந்து வலப்பக்கத்திலிருந்து நாங்கள் என்ன செய்யணும், ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து நாங்கள் குளிப்பாட்டுகிற போது, பெண்களை குளிப்பாட்டுகிற நேரம் குறிப்பாக கவனிக்க வேண்டியது, அவர்களுடைய கொண்டையை என்ன செய்யணும், பின்னி மூன்று பின்னலாக பின்னி பின்பக்கமாக போட்டு விடலாம். அது வந்து அவங்களுக்கு அந்த ஜனாசாவுக்கு ஒரு சங்கையாக அமைந்து விடும். ஐநூற்றி பதினேழாவது செய்தி, அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அன்ன ஃபாத்திமத அலைஹிஸ்ஸலாம் அவுசத் அன் யக்ஸிலஹா ஸௌஜுஹா அலியுன் வ அஸ்மா ஃபகஸலஹா ஃபகஸலஹா. அஸ்மா பின் உமைஸ் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி, அவர்கள் மரணிக்கிற நேரம் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு வசியத்தை செய்கிறார்கள். அவர் மரணித்தால் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய இன்னும் ஒரு மனைவி அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருவரும் சேர்ந்து குளிப்பாட்ட வேண்டும் என்று வசியத்தை செய்தார்கள். அதன்படி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்ததற்கு பிறகு இருவரும் சேர்ந்து குளிப்பாட்டினார்கள் என்பதை இந்த செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம். இதன் மூலம் மரணித்த ஒருவர் இஸ்லாம் தடை விதித்த அடிப்படையில் அல்லாமல் இன்னார் என்னை குளிப்பாட்ட வேண்டும் என்று வசியத்தை செய்திருந்தால் அந்த வசியத்தை என்ன செய்யப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது இந்த செய்தியிலே எங்களுக்கு சொல்லப்படுகிறது. வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்திகளை தெரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.